எலியா தீர்க்கதரிசியின் காலத்தில் இஸ்ரவேல் தேசம் முழுவதும் கொடிய பஞ்சம் உண்டாயிற்று. ஜனங்களுக்கு ஒருவேளை ஆகாரம் கூட கிடைக்காத அளவுக்கு பஞ்சம் கொடிதாய் இருந்தது. அந்த பஞ்ச காலத்திலும் எலியா தீர்க்கதரிசியை போஷிப்பதற்காக கர்த்தர் காகங்களுக்கு கட்டளையிட்டார். அந்த காகங்கள் காலையிலும் மாலையிலும் அப்பத்தையும் இறைச்சியும் எலியாவிற்கு கொண்டு வரும். ஒரு நாள் காலையில் வெகு நேரமாகியும் காகங்கள் வரவில்லை. அதுவரை காகங்களுக்காக காத்திருந்த எலியா காகங்கள் வரவில்லை என்ற பொழுது காகங்களை அனுப்புகின்ற கர்த்தரை நோக்கி பார்த்தார். அப்பொழுது கர்த்தர், நீர் எழுந்து சாரிபாத் ஊருக்கு போ, அங்கே உன்னை போஷிப்பதற்காக ஒரு ஏழை விதவைக்கு கட்டளையிட்டிருக்கிறேன் என்றார். எலியாவைப் போல நீங்களும், ஐயோ என்னுடைய பிரச்சனைகளில், என்னுடைய போராட்டங்களில், என்னுடைய தேவைகளில் உதவி செய்வதற்கு யாராவது வரமாட்டார்களா என்று மனிதர்களை நோக்கி காத்து கொண்டிருக்கலாம். அந்த மனிதர்களும் காகங்களைப் போல உங்களுக்கு உதவிகள் செய்வதற்கு வர முடியாமல் போகலாம். ஆகவே இன்று முதல் உங்களுக்கென்று உதவிகள் செய்வதற்கு மனிதர்களை அனுப்புகின்ற கர்த்தரை நோக்கி பார்த்து வேண்டுதல் செய்யுங்கள். அவர் பரத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புவார். உங்களுக்கு உதவிகள் வரும், நன்மைகள் வரும், சகாயம் கிடைக்கும், அற்புதங்கள் நடக்கும். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென்.